பத்தாம் வகுப்பு கணக்கு பாடம் இரண்டு, எண்களும் தொடர்வரிசைகளும். சிறப்பு தொடர்களில் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்பதில் ஒன்றாவது கணக்கில் நாலாவது கணக்கு போட போகிறோம். கேள்வியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? ஒன்று ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஒன்பது ப்ளஸ் பதினாறு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இரநூத்தி இருபத்தைந்து கூடுதல் காண்க. இதான் கேள்வி. கேள்வி புரியுதா இல்லையா? இந்த கேள்வியானது எந்த டைப்பில் இருக்கு, எப்படி கண்டுபிடிப்பது? இந்த கணக்கை போடுவதற்கு முன்னாடி குறிப்பை பார்த்துட்டு கணக்கு போட்டால் கணக்கு ஈஸியாக புரியும். குறிப்பு: ஒன்று ஸ்கொயர் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்றை ரெண்டு தடவை பெருக்கணும்னு அர்த்தம். ஒன்றை ரெண்டு தடவை பெருக்கினா என்ன வரும்? ஒன்றுன்னு வரும். ரெண்டு ஸ்கொயர் அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டை ரெண்டு தடவை பெருக்குனா நாலுன்னு வரும்னு அர்த்தம். மூணு ஸ்கொயர் அப்படின்னா என்ன அர்த்தம்? மூணை ரெண்டு தடவை பெருக்குனா ஒன்பது வரும்னு அர்த்தம். நாலு ஸ்கொயர் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாலை ரெண்டு தடவை பெருக்குனா பதினாறு வரும்னு அர்த்தம். இப்படி போயிட்டே இருந்தா இங்கே கடைசியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? இரநூத்தி இருபத்தஞ்சி. அப்போ பதினஞ்சு ஸ்கொயர் அப்படின்னா என்ன அர்த்தம்? பதினஞ்சை ரெண்டு தடவை பெருக்குனா என்ன வரும்? இரநூத்தி இருபத்தஞ்சி வரும். அப்போ இதுலேருந்து என்ன தெரிகிறது? இந்த ஒன்றுக்கு பதிலாக ஒன்று ஸ்கொயர்னு மாற்றிக்கலாம். இந்த நாலுக்கு பதிலாக ரெண்டு ஸ்கொயர்னு மாற்றிக்கலாம். இந்த ஒன்பதுக்கு பதிலாக மூணு ஸ்கொயர்னு மாற்றிக்கலாம். இந்த பதினாறுக்கு பதிலாக நாலு ஸ்கொயர்னு மாற்றிக்கலாம். இந்த இரநூத்தி இருபத்தஞ்சுக்கு பதிலாக பதினஞ்சு ஸ்கொயர்னு மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கணக்கை மாற்றி எழுதணும். அப்போ தான் எந்த டைப்பில் வருதுன்னு கண்டுபிடிக்க முடியும். ஒன்றுன்னு வந்ததுன்னா ஒன்று ஸ்கொயர்னு மாற்றணும். ப்ளஸ் நாலுன்னு வந்ததுன்னா ரெண்டு ஸ்கொயர்னு மாற்றணும். ஒன்பதுன்னு வந்ததுன்னா மூணு ஸ்கொயர்னு மாற்றணும். ப்ளஸ் பதினாறுன்னு வந்ததுன்னா நாலு ஸ்கொயர்னு மாற்றணும்.
ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ்ஸு இரநூத்தி இருபத்தஞ்சுன்னு வந்ததுன்னா பதினஞ்சு ஸ்கொயர் மாற்றணும். பதினஞ்சு ஸ்கொயர். பாருங்க, இந்த கணக்கை மாற்றியாச்சு. எப்படி மாற்றியாச்சு? ஸ்கொயர் வர்ற மாதிரி மாற்றியாச்சு, அடுக்கு ரெண்டு வர்ற மாதிரி மாற்றியாச்சு. இப்போ ஒரு ஒரு நம்பருக்கும் என்ன இருக்குது? அடுக்கு ரெண்டு இருக்குது. ஒரு ஒரு நம்பருக்கும் அடுக்கு ரெண்டு இருக்குது. அப்போ அடுக்கு ரெண்டு இருந்தால் அந்த கணக்கு எந்த டைப்பில் வருது? முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல். இந்த ஸ்கொயர் இருந்தாலே வர்க்கங்கள்னு அர்த்தம். அடுக்கு ரெண்டு இருந்தாலே வர்க்கங்கள்னு அர்த்தம். அதனால் இந்த கணக்குக்கு எந்த ஃபார்முலா பயன்படுத்தணும்? N into n plus one two n plus one by six. இந்த ஃபார்முலாவை நீங்கள் பயன்படுத்தணும். N into n plus one two n plus one by six. அடுத்து என்ன செய்யணும்? இங்கே என்ன இருக்குது பாருங்க, என் இருக்குது. எண்ணுக்கு விடை எவ்வளோ? இந்த கடைசியாக எந்த நம்பர் இருக்குது பாருங்க, பதினஞ்சு. அதுக்கு பெயர் என். இந்த கணக்கில் பதினஞ்சு நம்பர் இருக்குது. இந்த கடைசியாக வர்றது எண்ணுன்னு நம்ம வச்சுக்கணும். இந்த ஸ்கொயர்லாம் எழுதக்கூடாது, வெறும் நம்பரை மட்டும் எழுதணும். அப்போ எண்ணுக்கு பதிலாக பதினஞ்சுன்னு போடணும். பதினஞ்சு இன்ட்டு இந்த எண்ணுக்கு பதிலாக பதினஞ்சுன்னு போடணும். பதினஞ்சு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு இரண்டு இன்ட்டு இந்த எண்ணுக்கு பதிலாக பதினஞ்சு போடணும், ப்ளஸ் ஒன்று பை இந்த ஆறை அப்படியே எழுதக்கூடாது, ரெண்டு இன்ட்டு மூணுன்னு பிரித்து எழுதணும். அப்போ தான் கணக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு இன்ட்டு மூணு. அடுத்து இதை சுருக்கணும். பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு ஒன்று பதினாறு இன்ட்டு இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டையும் பதினஞ்சையும் ஃபஸ்ட்டு பெருக்கணும், அதன் பிறகு தான் ஒன்றை கூட்டணும். ரெண்டு பாஞ்சு முப்பது ப்ளஸ்ஸு ஒன்று பை ரெண்டு இன்ட்டு மூணு.
ஈக்குவல் டு பதினஞ்சு இன்ட்டு பதினாறு இன்ட்டு முப்பது ஒன்று முப்பத்தி ஒன்று பை ரெண்டு இன்ட்டு மூணு. அடுத்து இதை சுருக்கணும். இந்த ரெண்டால் பதினாறு அடிக்கலாம், எட்டு ரெண்டு பதினாறு. இந்த மூணால் பதினஞ்சு அடிக்கலாம், ஐ மூணு பதினஞ்சு. அடுத்து இதை சுருக்கணும், அஞ்சு பெருக்கல் எட்டு பெருக்கல் முப்பத்தி ஒன்று. அடுத்து இதை பெருக்கணும், ஐ எட்டு நாற்பது இன்ட்டு முப்பத்தி ஒன்று. அடுத்தது நாற்பதையும் முப்பத்தி ஒன்றையும் பெருக்கி போடணும். நாற்பது இன்ட்டு முப்பத்தி ஒன்று, ஒன்று இன்ட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒரு நாள் நாலு, மூணு இன்ட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், முன்னாங் பன்னெண்டு, பூஜ்ஜியம் நாலு ரெண்டு ஒன்று. அப்போ விடை என்ன வருது? ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது. இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் இரண்டு மதிப்பெண்கள். அடுத்து இதே கணக்கை சுருக்கு முறையில் போட போகிறோம். இந்த ஒன்றை என்ன செய்யணும்? ஒன்று ஸ்கொயர் மாற்றிக்கணும். நாலை என்ன செய்யணும்? ரெண்டு ஸ்கொயர் மாற்றிக்கணும். ஒன்பதை என்ன செய்யணும்? மூணு ஸ்கொயர் மாற்றிக்கணும். பதினாறை என்ன செய்யணும்? நாலு ஸ்கொயர் மாற்றிக்கணும். ப்ளஸ் இந்த இரநூத்தி இருபத்தஞ்சை என்ன மாற்றணும்? பதினஞ்சு ஸ்கொயர் மாற்றிக்கணும். இப்போ இதுக்கு ஃபார்முலா என்ன? N into n plus one two n plus one by six equal to, இந்த இடத்துல என்ன இருக்குது பாருங்கள், என் இருக்குது. அப்போ எண்ணுக்கு பதிலாக எவ்வளோ போடணும்? பதினஞ்சு போடணும். எண்ணுக்கு பதிலாக பதினஞ்சு போடணும். இந்த எண்ணுக்கு பதிலாக பதினஞ்சு. பதினஞ்சுக்கு அடுத்த நம்பர் என்ன? பதினாறு. பதினஞ்சுக்கு அடுத்த நம்பர் பதினாறு இன்ட்டு இந்த பதினஞ்சையும் பதினாறையும் கூட்டுங்க. பதினஞ்சையும் பதினாறையும் கூட்டினா எவ்வளோ வரும்? முப்பத்தி ஒன்று. அதை பக்கத்தில் போடுங்க, முப்பத்தி ஒன்று பை இந்த ஆறை ரெண்டு பெருக்கல் மூணுன்னு போடுங்க. ரெண்டு பெருக்கல் மூணு ஈக்குவல் டு இந்த ரெண்டால் பதினாறு அடிக்கலாம், எட்டு ரெண்டு பதினாறு. இந்த மூணால் பதினஞ்சு அடிக்கலாம், ஐ மூணு பதினஞ்சு. அடுத்து இதை பெருக்கணும், ஐ எட்டு நாற்பது இன்ட்டு முப்பத்தி ஒன்று. நாற்பதையும் முப்பத்தி ஒன்றையும் பெருக்கினா என்ன வரும்? ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதுன்னு வரும். இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் இரண்டு மதிப்பெண்கள். அடுத்து என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். அடுத்து என்ன செய்யணும்? பெல் பட்டனை அழுத்தணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.